Hi, welcome to my channel Simply Sri. இன்னைக்கு நான் முக்கியமான ஒரு வீடியோவோட வந்திருக்கேன். இப்போ நம்ம kanchipuram நோக்கி போயின்னு இருக்கோம். kanchipuram த்தில் மொத்தம் பதினஞ்சு திவ்ய தேசம் இருக்கு. இந்த பதினஞ்சு கோவில்களையும் நம்ம ஒரே நாளில் தரிசனம் பண்ண முடியும். அது எப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம எப்படி எல்லா கோவில்களையும் கவர் பண்ணலாம், மார்னிங் எவ்வளோ கோவில் பார்க்கலாம், ஈவினிங் எவ்வளோ பெருமாளை தரிசனம் பண்ணலாம், எல்லாமே இதில் கவர் பண்ணியிருக்கேன். இது ஒரு ட்ராவல் கைட் மாதிரி இருக்கும். வாங்க இப்போ வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்ம மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் up to eight o'clock. ஏன்னா எட்டு மணிக்கு மேலே லேட் ஆச்சு அப்படின்னா எல்லா கோவிலையும் கவர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். முதல்ல பச்சை வண்ண பெருமாள், பவழ வண்ண பெருமாள் கோவில்கள் தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது. இங்கே அது அதுக்கு வந்து போகிறதுக்கு kanchipuram வரைக்கும் மெயின் டவுன் வரைக்கும் போகாமல் அதுக்கு முன்னாடியே ஹைவேஸ்லேருந்து ஒரு லெஃப்ட் வந்து கட் ஆகும். கூகுள் மேப்பில் காமிக்கும், சின்னதாக போர்டு கூட இருக்கும் kanchipuram அப்படின்னு. அது வழியாக போனோம்னா இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஏர்லியராகவே நம்ம கோவிலை ரீச் பண்ணிடலாம். சப்போஸ் நம்ம சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கோவிலுக்கும் வந்துக்கலாம். ஏன்னா ஏகாம்பரநாதர் கோவில் வந்து ஆறு மணிக்கெலாம் திறந்துருவாங்க. இந்த ரெண்டு கோவில்களும் ஏழரை மணிக்கு தான் ஓப்பன். அதனால தான் சொன்னேன். முதல்ல பார்க்க போகிற திவ்ய தேசம் திருப்பவளவண்ணம், பவளவண்ணநாதர் அண்ட் பச்சை வண்ணநாதர். பச்சை வண்ண பெருமாள் திவ்ய தேச லிஸ்ட்டில் இல்லை, இருந்தாலும் பவழவண்ண பெருமாளை சேவிக்கிறவா பச்சை வண்ண பெருமாளையும் சேர்த்து சேவிச்சாதான் பலன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல பச்சை வண்ண பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். ஒவ்வொரு யுகத்துலேயும் ஒவ்வொரு நிறத்துல பெருமாள் இருக்கிறதா சொல்றாங்க. கிருத யுகத்துல வெண்மை நிறம், திரேதா யுகத்துல செந்நிறம், துவாபர யுகத்துல பச்சை நிறம், கலியுகத்துல கருமை நிறமா பெருமாள் இருக்கிறதா சொல்றாங்க. செந்நிறத்துக்கு பவழவண்ண பெருமாளும் பச்சை நிறத்துக்கு பச்சை வண்ண பெருமாளும் இங்க சேவை சாதிக்கிறார்கள். தாயார் maragathavalli தாயார். மரீசி முனிவருக்கு பச்சை வண்ணமா பெருமாள் காட்சியளித்த இடம் அப்படின்னு இந்த இடத்த சொல்றாங்க. பச்சை வண்ண பெருமாள் கோவிலுக்கு நேர் ஆப்போசிட் ரோட்லயே அமைஞ்சிருக்கு பவளவண்ண பெருமாள் கோவில். இவருக்கு பிரவாளவர்ணன்னு இன்னொரு திருநாமமும் இருக்கு. இங்க பெருமாள் பவளவண்ணனாய் சிகப்பு நிறத்துல காட்சியளிக்கிறார். தாயார் பவளவள்ளி தாயார். இங்க தாயாருக்கு ஒரு சிறப்பு உண்டு. ஸ்ரீ சக்கரம் ஸ்ரீ யந்திரம் பிரதிஷ்டை பண்ணி அந்த பீடத்து மேலதான் உற்சவமூர்த்தி தாயார் எழுந்தருளி இருக்கார். தீர்த்தம் சக்கர தீர்த்தம், விமானம் பிரவாள விமானம். அடுத்து நம்ம சேவிக்க போறது திரு nila thingal thundam.
இந்த பெருமாள் ekambareswarar கோவிலுக்கு உள்ளேயே எழுந்தருளியிருக்கார். ஒரு தனி சன்னதியிலே இருக்கார். ஏகாம்பரேஸ்வரரை சேவிச்சுட்டு வெளியில வர்றப்போ அந்த உள்பிரகாரத்திலேயே ஒரு சன்னதியில நீங்க வந்து இந்த பெருமாளை தரிசிக்கலாம். தடவை பார்வதி தேவி ஒரு மாமரத்தடியில தவம் பண்ணிட்டு இருந்தப்போ சிவபெருமான் ஆஹ் அந்த மாமரத்தை உத்து நோக்கின உடனே மாமரம் தீப்பிடிச்சு எரியறது. அதனால பார்வதி தேவியோட தவஸ் க கலைஞ்சு போயிடுறது. உடனே பார்வதி தேவி பெருமாள் கிட்ட போய் பிரார்த்தனை பண்றார். உடனே பெருமாளும் பூரண சந்திரன் மாதிரி ஒரு தன்னுடைய குளிர்ந்த பார்வைய ஆஹ் அந்த மாமரத்து மேல வீச மாமரம் வந்து நெருப்பெல்லாம் அடங்கி திரும்பி வளர்ந்துடுறது. பார்வதி தேவியோட தபசும் க தொடர்ந்து நடக்கிறது. அதனால்தான் இந்த பெருமாளுக்கு nila thingal thundathan பெருமாள் அப்படின்னு பேரு. இங்க இருக்கிற புஷ்கரணிக்கு பேரு சந்திர புஷ்கரணி. இது கொஞ்சம் பெரிய கோவில்ங்கிறதுனால கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி இங்க வந்து half an hour to one hour ஆகும். இதுதான் சங்கர மடம், கோவில் பக்கத்துலேயே இருக்கு. இங்க எல்லா கோவில்களுமே பக்கத்து பக்கத்துல தான் இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள போற மாதிரி நடக்கிற தூரத்துல தான் இருக்கும். ஒரு சிலது தான் டிஸ்டன்ஸ்ல இருக்கும். மொத்தம் மூணு கோவில் வந்து பாப்புலரான கோவில். அந்த இடத்துல மட்டும் ஒரு ஒன் ஹவர் ஆகும். kamakshi amman கோவில், varadharaja perumal கோவில், இந்த ekambareswarar கோவில். இங்க சாப்பிட்றதுக்கு நல்ல ஹோட்டல்ஸ் இருக்கு. சரவண பவன் இருக்கு, நித்திய அமிர்தம் இருக்கு, சரவண பாலா அப்படின்னு ஒரு புது ஹோட்டல் கூட இருக்கு. அது நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் ஏ டு பி கூட இருக்கு. இப்போ நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அடுத்த கோவில் போயிட்டு இருக்கோம். திருப்பாடகம் பாண்டவதூத பெருமாள். பாண்டவருக்கு தூதரா போனப்போ ஆஹ் துரியோதனன் அவரை சிறைபிடிக்க ட்ரை பண்றப்போ உட்கார்ந்த நிலையிலேயே கிடுகிடுன்னு வளர்ந்து விஸ்வரூபத்தை காட்டினாராம் கிருஷ்ணர். இங்கேயும் அதே மாதிரி உட்கார்ந்த நிலையிலேயே இருபத்தேழு அடி இருப்பார் மூலவர். பாண்டவர்களோட கொள்ளு பேரனான ஜனமேஜயன் தனக்கும் அந்த மாதிரி விஸ்வரூபம் காட்டணும்னா இங்க வந்து தவம் பண்ணி அவருக்காக காட்சி கொடுத்த பெருமாள். எங்களால இந்த தடவை பெருமாளை சேவிக்க முடியல மூலவரை. ஏன்னா தைலக்காப்பு பண்ணியிருந்தா அதனால மூலவர் தரிசனம் இல்லை. இங்க உற்சவரை தான் தரிசனம் பண்ணினோம். மார்கழி மாசத்துல முக்காவாசி பெருமாள் கோவில்ல வந்து தைலக்காப்பு பண்ணுவா. அதனால சில கோவில்கள்ல வந்து தைலக்காப்பு பண்ணினாலும் சில பெருமாளுக்கு முக தரிசனம் மட்டும் இருக்கும். சில பெருமாளை வந்து மார்பு வரைக்கும் தரிசனம் பண்ணலாம். இங்க முழுசாவே திரை போட்டிருந்தா அதனால சேவிக்க முடியல. உற்சவரை தான் சேவிக்க முடிஞ்சுது. இங்க மற்ற கோவில்லாம் சின்ன சின்ன கோவில் தான், ரொம்ப கூட்டம்லாம் இருக்காது. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியில பூ மட்டும்தான் விற்கிறாங்க, மற்றபடி அர்ச்சனைக்கு எதுவுமே இருக்கிறது இல்லை. ஸோ நம்ம அர்ச்சனை பண்றதா இருந்தா எங்க கையில எல்லாமே வாங்கிட்டு போயிடணும். அடுத்து நம்ம போக போற கஷேத்திரம் திருக்கள்வனூர் ஸ்ரீ ஆதிவராக பெருமாள். இந்த பெருமாள் kanchi kamakshi amman கோவிலுக்குள்ளேயே இருக்கார். அம்மனோட கர்ப்பகிரகத்துக்கு ரைட் சைட்ல காயத்ரி மண்டபத்துல எழுந்தருளி இருக்கார். அம்பாளை சேவிச்ச உடனேயே பக்கத்துலயே இவரையும் சேவிச்சுட்டு வரணும். ஏன்னா ஒன்ஸ் வெளியில வந்துட்டோம்னா திருப்பி உள்ள போறதுக்கு திருப்பி கியூல நின்று போகணும். அது ரொம்ப கஷ்டம், டைம் ஆயிடும். அதுக்காக சொன்னேன்.
பெருமாள் இங்க கண்ணாடி திரைக்கு பின்னாடி இருக்க, ஆஹ் வெளியிலேருந்தே பார்த்து சேவிக்கலாம். நேரடியாக பார்த்து சேவிக்கணும்னா அதுக்கு தனியாக டிக்கெட்ஸ் இருக்கு, வாங்கின்னு போகணும். நாங்கள் போன அன்னைக்கு ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக இருந்ததுனால காயத்ரி மண்டபத்துக்கே விடலை. அதனால அன்னைக்கு தரிசனம் கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ ஹாலிடே சீசன், விசேஷ தினங்கள் இல்லாமல் சாதாரண நாளில் போகிறா நல்லா சேவிக்கலாம். காமாட்சி அம்பாளும் மகாலட்சுமி தாயாரும் தனியாக பேசிட்டு இருந்தப்போ இவர் மறைஞ்சிருந்து எட்டி பார்த்ததுனால இவருக்கு kalva perumal அப்படின்னு பேர் வந்ததா சொல்றாங்க. நான் எல்லா ஸ்தல புராணத்தையுமே நான் சுருக்கமாக தான் சொல்றேன். எல்லாத்தையும் விளக்கமாக சொன்னா இந்த வீடியோ ரொம்ப பெருசா போயிடும். இப்போ மணி பன்னெண்டாயிருது. கோவில்லாம் நட சாத்திட்டாங்க. இன்னும் ரெண்டு கோவில் முடிச்சுட்டு தான் நம்ம பிரேக் எடுக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ காலம்புற எயிட் தேர்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணதுனால இது வந்து எங்களுக்கு இப்போ இந்த ரெண்டு கோவில் வந்து சேவிக்க முடியல. இப்போ ஈவினிங் தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ அதனால எல்லா கோவிலும் ஃபினிஷ் பண்ண முடியுமாங்கிறது தெரியல, பார்க்கலாம். அதனால தான் நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறப்பயே எட்டு மணி மேக்ஸிமம், அப்போ தான் அப்போ ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்ம எல்லாமே முடிக்க முடியும். இதுக்கப்புறம் நாலு மணிக்கு மேலே தான் திறப்பாங்க. ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு டைம் திறக்கிறாங்க. சில கோவில் அஞ்சு மணிக்கு திறந்து ஏழு மணிக்கு மூடிடுறாங்க. சில கோவில் நாலரைக்கு திறந்து ஏழரைக்கு மூடிடுறாங்க. சிலது எட்டு மணி வரைக்கும் இருக்கு. அதனால அதெல்லாம் கூகுள்லயே வருது. அதை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தகுந்த மாதிரி உங்களோட விசிட் வச்சுக்கலாம். இப்போ கிட்ஸு என்னோட அம்மா எல்லாரையும் கூட்டின்னு வந்திருக்கிறதுனால அவங்களாம் ரொம்ப நேரமாக கார்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால சாப்பிட்டுட்டு ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி தரிசனம் ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே நித்யாமிர்தத்தில் தான் சாப்பிட்டோம். இதுக்கு மேலேயே ரூம்ஸும் இருக்குது. இதுக்கு பக்கத்து பில்டிங்லும் ரூம்ஸ் இருக்குது. அதுக்கு கீழேயும் ஒரு ஹோட்டல் இருக்குது. இங்கே சித்திரகுப்தருக்கு ஒரு கோவில் இருக்குது பாருங்க. இந்த கோவில் இங்கே தான் இருக்குது. இப்போ ஈவினிங் கிளம்பி ulagalantha perumal கோவிலுக்கு வந்திருக்கோம். இங்க நாலு திவ்ய தேச பெருமாள் இருக்கார். திரு ooragam ulagalantha perumal தான் பிரதான பெருமாள். இங்க வாமன அவதாரத்துல ஓங்கி உலகளந்து தன்னோட மூணாவது அடியை மகாபலி தேவோட தலை மேல வச்சு அவரை பாதாள லோகத்துக்கு அனுப்பின திருவிக்கிரம பெருமாள் தான் இங்க பிரதானமா இருக்கார். பாதாள லோகத்துக்கு போன மகாபலி சக்கரவர்த்தி நான் உங்களை எப்பவும் சேவிக்கணும், அதுக்கு ஒரு வழி பண்ணுங்கன்னு பிரார்த்தனை பண்றப்போ பெருமாள் பாதாள லோக லோகத்துல நாகர்கள் தான் இருப்பாங்க இல்லையா, அதனால பெருமாள் ஆதிசேஷனா மகாபலிக்கு காட்சி தர்றார். அந்த ஊரகத்தான் பெருமாள் தான் இங்க இருக்கார். நம்ம கர்ப்ப கிரகத்துல ulagalantha perumal நல்ல பெரிய பெருமாளா இருக்க. அவரை சேவிக்கிறப்ப நம்ம முன் மண்டபத்துல நின்று சேவிப்போம் இல்லையா, அப்போ இடது பக்கத்துல கொஞ்சம் கீழே குனிஞ்சு பார்த்தோம்னா ஒரு குட்டி சன்னதியில சவுரோட சவுரா ஆதிசேஷ பெருமாள் ஊரகத்தான் பெருமாள் காட்சி தர. சர்ப்பதோஷம் இருக்கிறவா இந்த ஊரகத்தான் பெருமாளுக்கு ஒரு பாயச தளிகை புக் பண்ணி அந்த பிரசாதத்தை சாப்பிட்டா அந்த தோஷம் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். இங்க நாலு திவ்ய தேசங்கள்னு சொன்னேன் இல்லையா, ஒரு திவ்ய தேசம் நம்ம சேவிச்சாச்சு, திரு ஊரகத்தான். மீதி மூணு திவ்ய தேச பெருமாள் திருக்காரகம், திருநீரகம், திரு திருக்கார்வானம், மூணு பெருமாளும் பிரகாரத்துல இருக்கா. இனிஷியலா இவ மூணு பேருக்குமே தனித்தனி கோவில்கள் இருந்ததா சொல்றா. காலப்போக்கில் டேமேஜ் ஆனதுனால அவெல்லாம் இங்க இந்த தனி சன்னதிகள்ல எழுந்தருளிருக்கா. தாயாருக்கு தனி சன்னதி ஆரணவல்லி தாயார். இந்த கோவிலுக்குள்ளேயே இருக்கிற அடுத்த மூன்று திவ்ய தேசங்கள் நீரகத்தான் பெருமாள் நிலமங்கை வல்லி தாயார், காரகத்தான் பெருமாள் பத்மாமணி தாயார், கார்வான பெருமாள் கமலவல்லி தாயார். neeragam தண்ணீர், காரகம் தண்ணீர் இருக்கக்கூடிய மேகம், கார்வானம் அந்த மேகம் இருக்கக்கூடிய வானம். கருணையோடு மழை பொழிகின்ற மேகம் மாதிரி, அளவிட முடியாத வானம் மாதிரி இந்த ulagalantha perumal இருக்க இருக்கார் அப்படிங்கிறது தான் ஐதீகம்.
அடுத்த க்ஷேத்திரம் திருப்பரமேஸ்வர விண்ணகரம், ஸ்ரீ வைகுந்த பெருமாள் கோவில். இந்த கோவிலில் மூணு கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மூணு தளத்தில், அதாவது மூணு ஃப்ளோரில் கோவில் இருக்குது. கீழே வைகுந்த பெருமாளாக அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி தரார், நடுவில் சயன திருக்கோலத்தில் காட்சி தரார், மேல் தளத்தில் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தரார். இந்த கோவிலை கட்டினது ஒரு பல்லவ ராஜா தான். அந்த ராஜா குழந்தையா இருந்தப்போ சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து வளர்த்ததுனால அந்த குழந்தைக்கு பரமேஸ்வரவர்மன் அப்படின்னு பேர் வந்தது. அந்த பையனுக்கு நின்ற திருக்கோலத்துல மகாவிஷ்ணு எல்லா கலைகளையும் சொல்லி கொடுத்தார். அப்பதான் தெரிஞ்சது அந்த குழந்தைக்கு ஆயுள் கம்மியா இருக்கு அப்படின்னு. உடனே வடக்க தலை வச்சு சைனித்த கோலத்துல படுத்துட்டாராம். அதனால அந்த குழந்தையோட ஆயுள் முடியிறப்போ யமதர்மன் வரார். பொதுவாக யாரும் வடக்க தலை வச்சு படுக்க மாட்டா, ஏன்னா ஆயுள் ஆயுள் குறைஞ்சிரும்னு சொல்வா. அதனால பெருமாள் அந்த மாதிரி படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பதறினார். இந்த பையனுக்கு வந்து நீண்ட ஆயுள் கொடுத்தாதான் நான் எழுந்துப்பேன் அப்படின்னு பெருமாள் வந்து சொல்றார். உடனே யமதர்மரும் பையனுக்கு தீர்க்காயுள் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பிடுறார். பெருமாள் வந்து ஒரு வேடர் உருவத்துல தான் இந்த குழந்தைய வளர்க்குறார். ஆஹ் அதனால இந்த பையன் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் நீங்க யாரு, உங்களோட உண்மையான உருவத்தை காட்டணும் அப்படின்னு கேட்டப்போ வைகுண்டநாதரா காட்சி தரார்.
அதனாலதான் அந்த பையன் பல்லவராஜா ஆன உடனே இந்த கோவில்ல மூன்று தளம் வச்சு கட்டி பெருமாளோட மூன்று நிலைகளிலையும் பெருமாளை சேவிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணினார்.
கீழ்த்தளத்துல வைகுண்டநாதரா சேவை சாதிக்கிறார், நடுத்தளத்துல ரங்கநாதரா இருக்கார், மேல் தளத்துல நின்ற திருக்கோலத்தோட அருள் பாலிக்கிறார். மேல் தளத்து பெருமாளை வந்து நம்ம எப்பயுமே சேவிக்க முடியாது,
அது அக்சசபிள் இல்லை. கீழே இருக்கிற வைகுண்டநாத பெருமாளை நம்ம எப்பயுமே சேவிக்கலாம். நடுவுல இருக்கிற ரங்கநாதரை ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்கு நம்ம சேவிக்க முடியும். அன்னைக்கு மட்டும்தான் அந்த பாதையை ஓப்பன் பண்ணுவா. காலம்பரை மட்டும்தான் சேவை. வேற சில பேர் சொல்றா ஏகாதசி அன்னைக்கு நம்ம மேல போய் சேவிக்க முடியாது, ஆனா அங்க ரங்கநாதருக்கு ஒரு உற்சவர் பெருமாள் இருக்கார், அவர் வந்து கீழே ஏழை பண்ணுவா, அப்ப நம்ம ரெண்டு பெருமாளையும் சேர்த்து சேவிக்கலாம் கீழே அப்படின்னு சொல்றாங்க. இது இதுல எது சரியான தகவல் அப்படின்னு
விஷயம் தெரிஞ்சவங்க இல்லை kanchipuramத்தில் இருக்கிறவங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கோவில் திருப்பணி நடந்துட்டு இருக்கு, அதனால மூலவரை சேவிக்க முடியல, உற்சவரை தான் சேவிக்க முடிஞ்சுது.
இந்த கோவில் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டால் பாதுகாக்கப்படுறது. ஏன்னா இங்கே வந்து ஏகப்பட்ட சிற்ப வேலைப்பாடும் சித்திர வேலைப்பாடும் கோவில் ஃபுல்லாக இருக்குது. தாயார் பேர் வைகுந்தவல்லி.
கோவில் புஷ்கரணி ஐரம்பத தீர்த்தம். நம்ம மோட்சம் அடையிறப்போ வைகுண்டத்திலையும் ஐரம்பதம்னு ஒரு தீர்த்தம் இருக்குமா. இங்க இருக்கிற இது வைகுண்ட பெருமாள் கோவிலுங்கிறதுனால இங்க இருக்கிற தீர்த்தத்துக்கும் ஐரம்பத தீர்த்தம் தான் பேர். இது வரைக்கும் பார்த்த கோவில்கள் வந்து சிவகாஞ்சி, அதாவது பெரிய kanchipuramத்தில் இருந்த இருக்கிற கோவில்கள். இப்போ நம்ம விஷ்ணு kanchiக்கு போகிறோம், அதாவது சின்ன kanchipuramத்துக்கு போகிறோம். ரெண்டுமே பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்குங்க, ஒரு டென் மினிட்ஸ் டிரைவ் தான். இப்போ இது வரைக்கும் பார்த்த கோவில்களை மார்னிங்கே முடிச்சிடணும், அப்போ தான் ஈவினிங் எல்லா கோவிலையும் நம்ம விசிட் பண்ண முடியும். எங்களுக்கு டிலே ஆனதுனால லாஸ்ட் ரெண்டு கோவில் வந்து ஈவினிங் தான் விசிட் பண்ணினோம். முதல்ல ஒரு நாலு கோவில் பார்க்க போகிறோம். இந்த நாலு பெருமாளும் kanchi வரதராஜ பெருமாள் தோன்றுவதற்காக வந்த பெருமாள். பிரம்மா பெருமாளை சேவிக்க வேண்டி ஒரு யாகம் நடத்துறார். யாகத்துக்கு சரஸ்வதி தேவியை கூப்பிடாம காயத்ரி ஹோமம் பண்ணணும்ல, அதனால காயத்ரி தேவியை வந்து கூப்பிட்டு ஆஹ் யாகம் பண்றார். அதனால சரஸ்வதி தேவிக்கு கோபம் வந்துடுது. யாகத்தை எப்படியாவது கலைச்சிடணும்னு பாக்குறாங்க. அதனால ஒவ்வொரு பிரச்சனைகளா வந்து அனுப்பி விடுறார் சரஸ்வதி தேவி. அந்த ஒவ்வொரு பிரச்சனையுமே தடுத்து காத்த பெருமாள் தான் இந்த முதல் நாலு கோவில்ல இருக்கிற பெருமாளும். ஒவ்வொரு பெருமாளா பார்க்கலாம். இதுதான் deepa Prakasa பெருமாள் கோவில், vilakoli பெருமாள் கோவில். தாயார் maragathavalli தாயார். இது வேதாந்த தேசிகரோட அவதார ஸ்தலம். இது vedantha desikar சந்நிதி. அது பக்கத்துல இருக்கிறது வந்து அவரோட திருமாளிகை, அதாவது அவர் வாழ்ந்த வீடு. இங்க ஆப்போசிட்ல வந்து வேதாந்த தேசிகருக்கு ரொம்ப பிரியமான லக்ஷ்மி லக்ஷ்மி Hayagreeva சந்நிதி இருக்கு. இந்த ஸ்தலத்துக்கு தூப்புல் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. தூய புல், அதாவது தர்பை புல் நிறைஞ்சிருந்த இடமா இது. சரஸ்வதி தேவி யாகத்தை கலைக்கிறதுக்காக எல்லா இடத்தையும் இருட்டாக்கிடுறாங்க. அப்போ இந்த உலகத்தையே இருளிலிருந்து காப்பாத்துறதுக்காக தீப பிரகாசத்தோட வந்த பெருமாள் தான் இந்த deepa Prakasa பெருமாள், vilakoli பெருமாள். அடுத்தது ashatabhuja பெருமாள் கோவில். அடுத்த ஆயுதமா சரஸ்வதி தேவி பூதம் பிசாசு இதெல்லாம் ஏவி விடுறாங்க. அதற்காக பெருமாள் எட்டு கைகளோட அஷ்டபுஜகரமா வந்து எல்லாத்தையும் ஓட்டிடுறார். யாகம் காப்பாற்றப்படுறது. ஏழு கையில வெப்பன்ஸோடையும் ஒரு கையில தாமரைப்பூவோடையும் பெருமாள் காட்சி தரார். தாயார் புஷ்பவல்லி தாயார்.
அடுத்த க்ஷேத்திரம் திருவேளுக்கை azhagiya singar Perumal கோவில். தாயார் வேளுக்கை வல்லி அமிர்தவல்லி. ஹிரண்யகசிபுவை அழிச்சு பிரகலாதனுக்கு முடிசூட்டின கையோட Narasimha பெருமாள் இந்த வேகவதி நதிக்கரையில இருக்கணும்னு ஆசைப்பட்டு வந்து இருக்காராம். வேள் அப்படின்னா ஆசை, இருக்கை அப்படின்னா இருக்கிற இடம். Narasimha பெருமாள் ஆசையோட வந்து இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு திருவேளுக்கை அப்படின்னு பேர் வந்தது. சரஸ்வதி தேவி அடுத்து அரக்கர்களெல்லாம் ஏவி விட்டார் யாகத்தை கலைக்கிறதுக்கு. அந்த அரக்கர்களெல்லாம் இந்த பெருமாள் அழகிய சிங்க பெருமாள் அழிச்சு யாகத்தை காப்பாத்தினார்னு ஒரு வரலாறு இருக்கு.
yathothakari sonna vannam செய்த பெருமாள் கோவில். இங்கே வரலாறு என்ன அப்படின்னா, சரஸ்வதி தேவி இவ்வளோ பிரயத்தனம் பண்ணி பார்த்தோம், எதுவுமே நடக்காததுனால தானே வந்து வேகவதி நதியாக வேகமாக வந்து யாகத்தை கலைச்சிடலான்னு ஓடி வராங்க. அப்போ பெருமாள் பிரம்மாவோட யாகத்தை காப்பாத்துறதுக்காக அந்த நதிக்கு குறுக்க படுத்துன்றார். நதி வர வர முடியாதபடி வந்து யாகத்தை கலைக்க முடியாதபடி குறுக்க படுத்துன்றார்.
சரஸ்வதிக்கும் அறிவுரை சொல்றார். சரஸ்வதி தேவியும் அமைதியாயிடுறாங்க. யாகமும் நல்லா நடக்கிறது.
sonna vannam செய்த பெருமாளுக்கு இந்த பேர் வந்ததுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்கு. திருமழிசை ஆழ்வாரோட சீடர் வந்து கணிகண்ணன் அப்படின்னு அந்த ஊர் ராஜாவுக்கு தன்னோ தான் மேலே வந்து இந்த ஆழ்வார் ஒரு பாட்டு பாடணும், பாட்டு பாடினா எப்போவுமே இளமையாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். ஸோ அதுக்காக வந்து திருமழிசை ஆழ்வார்கிட்ட வந்து கேட்குறார். அவர் சொல்லிடுறார், நான் பெருமாள் மேலே மட்டும்தான் பாடுவேன், வேற யாரையும் பாடுறது இல்லைன்னு சொல்லிடுறார். உடனே சரி கணிகண்ணன்ட்ட கேட்டு பார்ப்போம்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறப்போ அவரும் சொல்றார், நான் இல்லை எங்கள் ஆச்சாரியரை தவிர வேற யார்கிட்டையுமே பாட மாட்டேன்.
உடனே ராஜாவுக்கு கோபம் வந்து கணிகண்ணனை நாட்டை விட்டே போக சொல்லிடுறார்.
உடனே சரின்ட்டு கணிகண்ணன் கிளம்பி போயிடுறார். பின்னாடியே திருமழிசை ஆழ்வாரும் போயிடுறார். அப்படியே வந்து பெருமாளையும் பார்த்து ஒரு பாட்டு பாடுறார். கணிகண்ணன் போகின்றான் காமர பூங்கச்சிவன் மணிவண்ணா துணிவுடைய சென்னாப்புலவன் ஞானும் போகின்றேன் நீயும் உன் பைனாகப்பாயை சுருட்டிக்கொள் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு. என் சிஷ்யனும் போகிறான், பின்னாடியே நானும் போகிறேன், நீயும் வந்துடு பின்னாடி அப்படின்னு உடனே உடனே பெருமாள் என்ன பண்ணாராம், தன்னுடைய பாம்பு படுக்கையை சுருட்டின்னு கிளம்பிட்டாராம். பின்னாடி மூணு பேரும் வரிசையாக போய் பக்கத்தில் ஓரிக்கை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஓர் இரவு இருக்கை அப்படிங்கிறது தான் ஆக்சுவல் பேர் அதுக்கு. அந்த இடத்துல போய் ஒரு நைட்டு வந்து இவா மூணு பேரும் தங்குறாங்க. இங்கேருந்து ஊர்லேருந்து பெருமாள் போனோடனே எல்லாருமே கவலைப்பட்டு எல்லாரும் போய் ராஜா கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இப் பெருமாளே கிளம்பி போயிட்டார், நீங்கள் எப்படியாவது போய் அவரை திருப்பி அழிச்சுன்னு வாங்கோ அப்படின்னு. உடனே ராஜாவும் சரின்னு சொல்லிட்டு போய் பெருமாள்கிட்ட போய் கேட்குறார். உடனே பெருமாள் சொல்றாரு, என்ன எதுக்கு கேட்குற, ஆழ்வார் போனதுனால தான் நான் பின்னாடி வந்தேன், ஆழ்வாரை போய் கேளுன்னு. உடனே இவர் திருமழிசை ஆழ்வார்கிட்ட போய் கேட்குறார், நீ என் சிஷ்யன்கிட்ட கேளு, அவன் போனதுனால தான் பின்னாடி நானும் வந்தேன் அப்படின்னார். உடனே ராஜாவும் வேற வழி இல்லாம சிஷ்யன் கிட்ட போய்
இந்த மாதிரி வந் நாட்டுக்கு எல்லாரும் திரும்பி வந்துருங்கன்னு சொல்லி கேட்குறார். உடனே ராஜாவே வந்து கேட்குறாருன்ன உடனே கணிகண்ணனும் கிளம்பி நாட்டுக்கு வந்துட்டார். உடனே திருமழிசை ஆழ்வாரும் பின்னாடியே வந்துட்டார். பின்னாடியே பெருமாளும் கிளம்பி வந்துட்டார். நாட் அப்பயும் வந்து ஒரு பாட்டு பாடுறார். கணிகண்ணன் போக்கொழிந்தான், கணிகண்ணன் போகல, நானும் போகல, காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ உன் பைனாகப்பாயை விரித்துக்கொள் அப்படின்னு சொல்றார்.
உடனே பெருமாளும் அவசர அவசரமா தன்னோட பாம்பு படுக்கையை விரிச்சு படுத்துட்டாராம். படுத்துக்கிறப்ப தலையை மாத்தி வச்சு படுத்துட்டாராம்.
அதனால தான் எங்க பெருமாள் வந்து எப்பவும் யூஸ்வலா படுத்துட்டு இருக்கிற திசையில இல்லாம ஆப்போசிட்டா படுத்துட்டு இருப்பார். பிரம்மாவும் திருமழிசை ஆழ்வாரும் sonna vannam செய்த பெருமாள் அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு இந்த பெருமாளுக்கு yathothakari அப்படிங்கிற திருநாமம்.
பொய்கை ஆழ்வாரோட அவதார ஸ்தலம். தாயார் கோமளவள்ளி தாயார், தீர்த்தம் பொய்கை தீர்த்தம். அடுத்த க்ஷேத்திரம் திருக்கச்சி kanchi வரதராஜ பெருமாள் கோவில். இந்த பெருமாள் யாக அக்னியிலேருந்து வந்த பெருமாள். பிரம்மா வந்து சக்சஸ்ஃபுல்லா யாகத்தை முடிச்சுடுறார். முடிக்கிறப்போ அந்த யாக வேள்வியிலேருந்து வந்த பெருமாள் தான் kanchi வரதராஜ பெருமாள். அதனால்தான் பெருமாளுக்கு முகத்துல அங்கங்க தழும்பு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க மூலவர் வரதராஜ பெருமாள், தேவராஜ பெருமாள்னு சொல்லுவாங்க. பத்தடி உயரத்துல அத்திகிரி மேல நம்ம படிக்கட்டு ஏறி தான் மேல போய் பெருமாளை சேவிக்கணும். தாயார் perundevi தாயார், தாயாரையும் படி ஏறி தான் சேவிக்கணும். பெருமாளை சேவிச்சுட்டு வெளியில வர்ற வழியிலேயே தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளி தரிசனத்துக்கான டிக்கெட்டும் வாங்கிக்கலாம். இந்த பள்ளிகளை நம்ம தொட்டு சேவிக்கிறப்போ பள்ளி தோஷத்தினால ஆன கஷ்டங்கள் விலகும் அப்படின்னு அப்படின்னு ஐதீகம். அத்தி மரத்தால செய்யப்பட்ட அத்திவரதர் தான் முத முதல்ல இருந்த மூலவர். இவர் கோவில்ல இருக்கிற அனந்தசரஸ் புஷ்கரணியில தண்ணி கடியில மண்டபத்துல இருக்கார். நாற்பது வருஷத்துக்கு ஒரு முறை வெளியில வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தரிசனங்கள் த எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு திருப்பி தண்ணிக்குள்ளேயே போயிடுவார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இங்க இருக்கிற மண்டபத்துல அருமையான சிற்ப வேலைப்பாடுகள் நிறையவே இருக்கு. இங்க இந்த சங்கிலி தொங்குறது பாருங்க, அது முழுக்க முழுக்க கல்லாலேயே ஆனது. kanchipuram த்தின் கடைசி திவ்ய தேசம் ஸ்ரீ விஜயராகவ பெருமாள் கோவில், thiruputkuzhi. இது kanchipuram த்துலேருந்து நாற்பது நிமிஷம் டிரைவ் பண்ணி போனோம். kanchipuram த்துக்கு வெளியில இருக்கு. இங்க உள்ள பெருமாள் விஜயராகவ பெருமாள், jadayu வுக்கு மோட்சம் கொடுத்த பெருமாள். தாயார் maragathavalli தாயார், வருத்த பயிரை முளைக்க வைக்கும் maragathavalli தாயார். இங்க குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவா முதல் நாள் ராத்திரி பயிரை மடியில கட்டிண்டு படுத்துட்டோம்னா காத்தால எழுந்து பாக்குறப்போ அது முளைச்சு வந்திருந்ததுன்னா குழந்தை பிறக்குங்கிறது ஐதீகம். எங்களுக்கு ஆல்ரெடி டிலே ஆனதுனால வரதராஜ பெருமாள் முடிக்கிறப்பயே எட்டு மணி ஆயிடுச்சு. எல்லா கோவிலும் நட சாத்திட்டாங்க. அதனால இந்த பெருமாளை எங்களால் சேவிக்க முடியல.
அதனால மார்னிங் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணி வைகுந்த பெருமாள் கோவில் வரைக்கும் மார்னிங்கே முடிச்சிடுங்க. ஈவினிங் ஒரு த்ரீ டு த்ரீ தேர்ட்டிக்குள்ளே கிளம்பி ஃபஸ்ட்டு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சின்ன kanchipuram த்தில் உள்ள கோவிலில் முடிச்சுக்கலாம். நாங்கள் காரில் போயிட்டு வந்தோம். அப்படி அந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணி போகிறதா இருந்தால் அங்கே போயிட்டு ஒரு ஆட்டோ எடுத்துக்கலாம். ஆட்டோ எடுத்துட்டா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எல்லா கோவிலுமே மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் சுற்றி காமிக்கிறதா சொல்கிறாங்க. அந்த மாதிரியே பண்ணலாம்.